சாண்டில்யன் அவர்களின் அவனி சுந்தரி, அத்தியாயம் மூன்று. குழல் சொன்ன கதை. சுமார் ஆறடி உயரமும் மூன்றடி அகலமும் உள்ள பெரிய சரீரத்துடனும் அதிலிருந்த கடுமையான கண்ண கதுப்புகளுடனும் அந்த கதுப்புகள் வரை ஏறி வளைந்திருந்த அடர்ந்த கரிய மீசையுடனும் சிவந்த பெரும் கண்களுடனும் மானிட அரக்கன் போல் காட்சியளித்த பூதலன் அவனது உலக்கை கைகளில் தாங்கி வந்தது வெறும் சிறுவன் சடலம் அல்ல என்றாலும், நடுவயதை தாண்டியவனுடைய பலமான உடல் என்றாலும், பூதலன் ஒரு குழந்தையை தாய் தூக்குவது போல வெகு லாவகமாகவும் எந்தவித கஷ்டமின்றியும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் பயபக்தியுடனேயே தூக்கி வந்தான். அவன் அடிமேல் அடி எடுத்து வைத்து மெல்ல அந்த உருவத்தை அந்த மாமணி மண்டபத்தின் ஒரு புறத்தில் இருந்த நீண்ட மஞ்சம் ஒன்றில் மிக லேசாக கிடத்திவிட்டு சற்று தள்ளி அந்த உடலுக்கு தலைவணங்கி நின்றான். அந்த சடலத்தை அவன் தூக்கி வந்த போதே அதன் முகத்தில் பட்டுவிட்ட ஒளியால் அது யார் என்பதை புரிந்து கொண்ட புலவர் கோவூர் கிழாரும் சோழ இளவல் நலங்கிள்ளியும் பிரம்மை பிடித்து சில வினாடிகள் நின்றார்கள் என்றாலும் மஞ்சத்தில் அது கிடத்தப்பட்டவுடன் அருகே சென்று இருவரும் மண்டியிட்டு தலை வணங்கினார்கள். பின்பு புலவர் கோவூர் கிழார் நீண்ட நேரம் ஏதோ வாயில் முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் நலங்கிள்ளி மட்டும் சில வினாடிகளில் எழுந்திருந்து அந்த சடலத்தை கூர்ந்து ஆராய்ந்தான். அதன் தலையில் இருந்த நவரத்தின கிரீடம் அப்பொழுதும் பெரும் சோபையை கிளப்பியிருந்தது. நடுத்தர வயதை சற்றே தாண்டிய அந்த சடலத்தின் தலை குழல்கள் கலையாமல் மிக ஒழுங்காக கன்னங்களில் விழுந்து கிடந்தது. மூடி கிடந்த கண்களையுடைய முகத்திலும் கம்பீரம் சிறிதும் குறையவில்லை. இடையே செருகப்பட்டிருந்த குறுவாளும் கச்சையில் அப்பொழுதும் தொங்கிக் கொண்டிருந்த பெருவாளும் அப்பொழுதும் அந்த உடலுக்கு உடையவன் போருக்கு சீறி எழுவானோ என்ற சந்தேகத்தை கிளப்பியது. நீண்ட கைகளில் ஒன்று பஞ்சனையின் ஒரு பக்கத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. கால்கள் இரண்டையும் ஒழுங்காகவே இருக்கும்படி பூதலன் படுக்கவிட்டு இருந்ததால் அந்த உடலுக்கு உடையவன் நித்திரையில் ஆழ்ந்திருப்பது போன்ற பிரம்மையை அளித்தது. நலங்கிள்ளி அந்த உருவத்தை வெறித்து பார்த்து கொண்டு இருந்த சமயத்தில் மண்டியிட்ட நிலையிலிருந்து மெல்ல எழுந்த புலவர் கோவூர் கிழார் அவனி சுந்தரியை திரும்பி நோக்கினார். சினம் வீசிய கண்களுடன், இதற்கு என்ன பொருள் என்ற சீற்றம் குரலிலும் தொனிக்க கேட்டார். அவனி சுந்தரியின் கண்களில் எந்தவித உணர்ச்சியும் தெரியவில்லை. கோவூர் கிழாரின் கோபம் அவள் உள்ளத்தை திணையளவும் தொட்டதாக கூட தெரியவில்லை. அவள் சர்வ சாதாரணமான குரலில் பதில் கூறினாள். புலவர் பெருமானுக்கு தெரியாத பொருள் எனக்கு என்ன தெரிய போகிறது என்று கேட்டாள். புலவர் பெருமான் மீண்டும் ஒரு முறை மஞ்சத்தையும் நோக்கி அவனி சுந்தரியையும் நோக்கினார். இது யார் தெரியுமா உனக்கு என்று வினவினார். அவனி சுந்தரியின் அச்சமற்ற கண்கள் கிழாரின் கருமை கண்களை நிர்பயமாக சந்தித்தன.
தெரியாமலா உடலை இத்தனை பக்குவப்படுத்தி புலவர் இல்லத்துக்கு கொண்டு வந்தேனே என்று பதில் கேள்வியும் கேட்டாள். புலவருக்கு யாது சொல்வது என்று தெரியாததால் சில வினாடிகள் குழம்பிவிட்டு இவன் இவன் என்று இருமுறை தடுமாறினார். புகாரின் மன்னர் கிள்ளி வளவன். இதை மெதுவாகவும் மரியாதையாகவும் சொன்னாள் அவனி சுந்தரி. இதன் விளைவு தெரியுமா உனக்கு என்று புலவர் மீண்டும் கேட்டபோது விளைவை நினைத்து அவர் உடல் லேசாக நடுங்கியது. விளைவை முன்பே சொல்லிவிட்டேனே என்று. அதோ படுத்து கிடப்பவருக்கு பதில், இவர் புகாரின் மன்னராகிறார் என்று நலங்கிள்ளியை நோக்கி தன் கண்களை திருப்பிவிட்டு புலவரை மறுபடியும் நோக்கி, இன்றுடன் சோழ நாடு இரண்டாக பிளக்கிறது என்றும் தெரிவித்தாள் அவனி சுந்தரி. ஒவ்வொரு நாட்டு மன்னன் இறக்கும் போதும் நாடு இரண்டாக பிளக்கிறதா என்று கேட்டார் புலவர். பிளப்பதில்லை புலவரே. ஒரு நாட்டின் இரு பகுதிகளை ஆளும் இரு மன்னர்கள் மனம் ஒன்றுபட்டு இருக்கும் வரை நாடு பிளப்பதில்லை. இருவரும் ஒருவர் பகுதியை இன்னொருவர் விழுங்க முயலாதிருக்கும் வரையில் அது ஒரே நாடாகத்தான் இருக்கும். பிளவு மனதை பொறுத்தது, ஆசையை பொறுத்தது என்று உறுதியான சொற்களை உதிர்த்தாள் அவனி சுந்தரி. அதுவரை அமைதியாக நின்றிருந்த நலங்கிள்ளி சுடும் கண்களை அந்த சுந்தரி மீது பாயவிட்டான். யார் பகுதியை யார் விழுங்க பார்க்கிறார்கள்? யார் மனதில் மண்ணாசை மண்டி கிடக்கிறது என்று வினவவும் செய்தான் சினம் மண்டி கிடந்த சொற்களால். சோழ மன்னரே என்று பதில் சொல்லத் தொடங்கிய அவனி சுந்தரியை இடையே வெகு உக்கிரத்துடன் தடுத்த நலங்கிள்ளி, அப்படி அழைக்காதே என்னை என்று சீறினான். அவனி சுந்தரி அவன் உக்கிரத்தைக் கண்டு அஞ்சாமல் அஞ்சன விழிகளை அவன் விழிகளுடன் நன்றாக கலக்கிவிட்டாள். உங்கள் அண்ணன் அதோ மஞ்சத்தில் கிடக்கிறாரே கிள்ளி வளவன், அவர் சடலத்தைக் கண்டதும் நீங்கள் பாமரர்கள் போல தேம்பி தேம்பி அழவில்லை. கண்களில் இருந்து ஒரு சொட்டு நீர் கூட உதிர்க்கவில்லை. உள்ளே குமுறுகிறது எரிமலை, ஆனால் அது வெடிக்கவில்லை. இதுதான் சுத்த வீரர்களுக்கு அடையாளம். அப்படி சுத்த வீரரான நீங்கள் உள்ள நிலையை ஒப்புக்கொள்ள மறுப்பதால் பயனில்லை. பிள்ளையில்லா மன்னன் இறக்கும் போது அடுத்த இளவல் மன்னராகிறார். இல்லாவிட்டால் பேச்சை அவள் முடிக்கவில்லை. இல்லாவிட்டால் சந்தேகத்துடன் எழுந்தது நலங்கிள்ளியின் கேள்வி. அவள் அளித்த பதில் நலங்கிள்ளியை மட்டுமின்றி கோவூர் கிழாரையும் அயர வைத்தது. உங்கள் அண்ணன் சேர நாட்டின் மீது படையெடுக்க செல்லும் போது உங்களுக்கு ஏன் இளவரசு பட்டம் சூட்டினார் என்று கேட்டாள் கண்ணற இளவரசி. புலவர் திகைத்தார். பெண்ணே, உனக்கு என்ன சோதிடம் தெரியுமா என்று வினவினார் திகைப்பின் ஊடே. அந்த சமயத்தில் நலங்கிள்ளி சீறினான். புலவரே, இது உண்மையா என்று கேட்டார். ஆம் நலங்கிள்ளி. புலவரின் சொற்களில் துன்பம் இருந்தது. இதை ஏன் என்னிடம் முன்னமே சொல்லவில்லை? மன்னர் உத்தரவு அப்படி. இந்த பெரிய விந்தையை, மர்மத்தை அதுவரை அறியாத நலங்கிள்ளி பிரம்மை பிடித்த கண்களுடன் புலவரை நோக்கினார். நலங்கிள்ளி, மன்னர்கள் மரணத்தைக் கண்டு கலங்குவது இல்லை, அதுவும் மன்னரின் மரணம் இயற்கையானது என்று ஆறுதல் சொல்ல முயன்ற புலவரை அவனி சுந்தரியின் சொற்கள் மடக்கின.
இல்லை புலவரே, மரணம் இயற்கையானது அல்ல என்றாள் அவனி சுந்தரி திடமான குரலில். உடலில் காயமேதும் இல்லை, ஆகையால் போரில் இறக்கவில்லை. ஆம், போரில் இறக்கவில்லை. கருவூரில் சேரமான் கோட்டையை விட்டு போருக்கு வெளிவராத போது சுற்றுப்புறங்களில் இருந்த காவல் மரங்களை வெட்ட முற்பட்டார் கிள்ளி வளவர். அங்கும் தங்களைப் போல ஒரு புலவர் ஆலத்தூர் கிழார், வீரனே, நீ மரங்களை வெட்டும் ஓசை கேட்டும் வெளிவராத சேரனுடன் போரிடுவது உன்னை போன்றோருக்கு அழகா என்று கூறினார். அதற்கு ஒரு பாட்டும் புனைந்தார். அவர் சொற்கள் கேட்டு மீண்டும் சோழ நாட்டு எல்லைக்கு வந்தார் மன்னர். குளமுற்றத்துக்கு அரண்மனையில் தங்கினார். அரண்மனையில் மறுநாள் இரவு உயிர் நீத்தார். படைகள் என்ன ஆயின? நாளை வரும். அதுவும் உன் ஏற்பாடா? ஆமாம். எதற்காக இந்த ஏற்பாடுகளை எல்லாம் நீ செய்ய வேண்டும்? புலவர் குரலில் சந்தேகம் பெரிதும் தோன்றி கிடந்தது. ஓர் அரசன் மகள் இன்னொரு அரசனுக்கு வேண்டிய கடமையை செய்தாள். உறையூர் மன்னன் நெடுங்கிள்ளியின் அரண்மனையில் இருந்து புகார் வர புறப்பட்டேன். இடையில் குளமுற்றத்துக்கு மன்னர் வந்து அரண்மனையில் தங்கியிருக்கிறார் என கேள்விப்பட்டு அவரை பார்க்கச் சென்றேன். அன்று இரவு கிள்ளி வளவர் இறந்தார். இந்த சொற்களை நிர்பயமாகவே உதிர்த்தாள் அவனி சுந்தரி. கிள்ளி வளவன் போரில் மடியவில்லையானால் அரண்மனையில் மடிந்திருந்தால், அதுவும் இவள் மன்னனை சந்தித்த அந்த இரவில் உயிர் நீத்திருந்தால், இதைவிட ஒரு கொலை குற்றத்தை யார் இத்தனை துணிவுடன் ஒப்புக்கொள்ள முடியும்? சந்தர்ப்ப சாட்சியங்கள் அவளுக்கு எதிரடியாக இருந்தும் அவளை கொலைகாரியாக்குவதாக இருந்தும் அவனி சுந்தரி நிதானத்தை சிறிதும் இழக்காததைக் கண்ட புலவரும் நலங்கிள்ளியும் ஆச்சரியப்படவே செய்தனர். இதில் புலவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படவே கேட்டார், மன்னர் ஏன் சாதாரண மரணம் அடைந்திருக்க கூடாது என்று. இல்லை, அடையவில்லை. யார் சாட்சி அதற்கு? மன்னரே சாட்சி. மன்னரா? ஆம் புலவரே. எப்படி சொல்லுவார் இப்பொழுது? முன்பே சொல்லிவிட்டார். என்ன உளறுகிறாய்? நலங்கிள்ளியின் சீற்றம் மிகுந்த சொற்கள் அந்த மாமணி மண்டபத்தை கிடுகிடுக்கச் செய்தன. அவனி சுந்தரி அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை. மன்னர் கச்சையை பாருங்கள், புரியும் என்றாள் பரம நிதானத்துடன். இரண்டே அடிகளில் புலவர் மன்னர் சடலத்தை அடைந்து வாழ்க்கச்சையை தடவினார். ஏதோ ஒரு நீண்ட குழல் அவர் கையில் அகப்பட அதை வெளியில் எடுத்தார். குழல் சொல்லிற்று ஒரு விபரீத கதையை. நலங்கிள்ளியும் குழலை பார்த்தான். அதுவரை நீரை உதிர்க்காத அவன் கண்களில் இரு நீர் முத்துக்கள் கண்களின் முகப்பில் தோன்றின. புலவரோ ஏதோ காணாததை கண்டுவிட்டதை போல குழலை திரும்ப திரும்ப உருட்டி உருட்டி பார்த்தார். கடைசியாக அவனி சுந்தரியை நோக்கி, ஆம், நீ சொன்னது உண்மை என்று சொன்னார். அவர் ஆமோதிப்பதை கேட்டதும் அவனி சுந்தரி மன்னன் சடலத்தை அணுகி அவன் மார்பு கவசத்தை எடுத்து, புலவரே, இதையும் பாருங்கள் என்று ஓர் இடத்தை சுட்டி காட்டினாள். அந்த இடத்தை கவனித்த நலங்கிள்ளியின் முகத்தில் துக்கம் கலைந்தது, வரி துளிர்த்தது. அதை கண்ட புலவர் அவன் தோளில் கை வைத்து, பொறு நலங்கிள்ளி, பொறு, நாம் ஊகிக்கவும் முடியாத பல மர்மங்கள் மன்னன் மரணத்தில் கலந்து கிடக்கின்றன. முதலில் நின் தமையனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய் என்று சொன்னார். வரும் அத்தியாயங்களுக்காக காத்திருங்கள். விடை பெறுவது உங்கள் வருணா மற்றும் அருண். நன்றி.
வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். நான் எழுதின தமிழுக்கு ஏன் பெண் வடிவம் அப்படிங்கிற முதல் புத்தகம் அமேசான் கிண்டலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புக்குக்கான லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.